ஆனந்தி வந்து ஒரு நல்ல பேச்சாளர், நிறைய புக்ஸ் படிப்பாங்க அப்படிங்கிறது நமக்கு எல்லாருக்குமே தெரியும். அவங்கள வந்து எப்போவுமே விஜய் சாரே சொல்லுவார், நல்ல தெளிவான பேச்சுமா, நீ இப்போ ஏதாச்சும் ஒன்று புரியலைனாலே நான் ஆனந்திக்கிட்டேயும் முத்துக்கிட்டேயும் தான் கேட்பேன் அப்படின்லாம் சொல்லியிருப்பார். ஸோ இன்றைக்கி மார்னிங் வந்து மார்னிங் சாங் போட்டிருந்தாங்க அப்படின்னு நான் சொல்லியிருந்தேன். கால் முளைத்த போவே அதில் நிறைய பேர் போட்டிருந்தீங்க, ட்வின்ஸோட சாங், ஸோ டபுள் எலிமினேஷன் ஃபஸ்ட்டே வச்சுருவாங்க அப்படின்லாம் சொல்லியிருக்காங்க. ஸோ அதை பற்றி எனக்கு ஐடியா இல்லை, எலிமினேஷன் பற்றி. இன்றைக்கி எந்த எலிமினேஷனும் எனக்கு தெரிஞ்சு இருக்காது. மத்தியானம் வரைக்கும் லைவ் போகும்னு நான் நினைக்கிறேன், தெரியல, நம்ம பார்த்துட்டு தெரிஞ்சுக்கலாம். ஸோ இன்றைக்கி மார்னிங் அது டான்ஸ் ஆடி முடிச்ச உடனே ரவீந்தர் சார் சொல்கிறாரு, என்ன ஆனந்தி என்ன இப்படி ஆடிட்டமா, நான் நீ இப்படி பாலே டான்ஸ்லாம் ஆடுவேன் நான் எதிர்பார்க்கவே இல்லை அப்படின்னு சொன்னோடனே முத்துக்குமரன் சொல்கிறாரு, ஆனந்தி நல்ல டான்ஸர்னே, எப்பயுமே ரொம்ப அருமையாக டான்ஸ் ஆடுவாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனந்தி வந்து ஒரு பேலே டான்ஸர் போல இருக்குது, நமக்கு அது தெரியாது. உண்மையிலே நான் கொஞ்சம் ஷாக் ஆகிட்டேன், என்னடா அந்த பொண்ணுக்கு இவ்வளோ டேலண்ட் இருக்கா அப்படின்னு நினச்சிட்டு. அப்போது ரவீந்தர் சார் சொல்கிறார், இல்லை நான் பொதுவாக மார்னிங் சாங்லாம் பார்க்கறது கிடையாது, அதனால் ஆனந்தி இவ்வளோ நல்லா ஆடுவாங்கங்கிறது நான் கவனிச்சது கிடையாது, நான் அப்படி நேராக ஸ்கிப் பண்ணிவிட்டு டேரெக்டாக கண்டென்ட்டுக்கு போயிடுவேன், அப்போ தான் நான் ரிவ்யூ பண்ண முடியும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாரு. ஸோ அதுதான் இந்த வீடியோவில் உங்க கூட ஷேர் பண்ணணும்னு நினச்சேன். Thanks for வாட்சிங்.